காத்திருக்கு முட்டாள்.
மனால தேவடிய வான வேடி கூட்டம் தான் இப்ப இவர் ஆரம்பிச்சிட்டாரு.
கிருபா, நேத்து தானே தீபாவளி, இப்போ கூட எவனா பட்டாசு வெடிக்கிறான் ராத்திரில.
எங்கடா என் ஆசை மனைவி? தீபாவளி
நம்மளுக்கு எங்க தீபாவளி இப்ப பாரு.
இல்ல, என்ன பார்த்தா படா சொல்ற மாதிரியா தெரியுது. ஏண்டா ஏய்
பட்டாசு என்று வாங்காதீர்கள், குயில் மார்க் பட்டாசு என்று கேட்டு வாங்குங்கள்.
குஜில் புதுசா இருக்கு.
சும்மா டமால் டமால் இருக்கும். நான்லாம் உங்ககிட்ட பேசக்கூடாது.
டேய், இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிற?
நான் பேச மாட்டியா?
ஏ முட்டாள், என்ன பேசுற?
யோ என்ன ஆள் ஏமாந்து போல இந்த அடி அடிக்கிற?
என்ன சொன்ன?
நான் ஏமாத இம்மா அடி அடிங்க.
ஆள் உஷாரா இருக்கும் போதே அடிக்கலான்னு பாக்குறனா, அப்படி பாதல போடுறானா, பாதல மட்டும் போடுறான்.
ஊடியா மாதிரி வேணாம் வேணாம்.
உஷாரா இருக்கும்போதே இப்படின்னா ஏமா அந்த அடிப்பான் பழகுது.
ஆள் ஏமாந்தா
என்ன அடி ஒட்டல இறங்கிட்டே இருக்குது.
டேய் எதிர்பார்க்கும் எங்கடே என் ஆசை மனைவி இங்கு சென்று விட்டால் அதை பார்க்க வேண்டும், அவளோடு கலந்துரவாட வேண்டும்.
நான் பீத்து எங்க வைப்பியா? என்ன எப்படியோட யார் என்ன வேமா கண்ணு வந்தியோ?
ஏண்டா
அப்பயே பள்ளம் எவ்வளோ தள்ளி சாவடுத்துல பள்ளத்துல.
டேய், ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு குற்ற விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு பெண்மை வேண்டும்.
ஆ
பொறுமையாக இருப்பது பெண், ஆவேசமாக இருப்பது பெண். அந்த பொறுமையான குணத்தை உணர்பவள் தான் ஒரு பெண்.
ஆ
பொறுமையாக இருப்பார். என் மனைவி அவளை தங்கமடா, பெறாமல் பெற்ற மகள், என் மூத்த மகள் பத்மாவதி மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறாள்.
தங்கம் வாஷ். ஆ ஐயோ ஆமா
அவ்வளவு சித்தி என்றால் கொடுமை தானே காட்டுவார்.
ஆமா,
என் மனைவி கொடுமை செய்வதே கிடையாது.
பாசனம் அவ்வளோ பாசம் அப்படி வச்சுக்கிறாங்க. வளப்புறம் உன் பொண்டாட்டிமே யாரும் வச்சுக்க முடியாது.
அவளை பார்த்து பிறர் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா பார்த்து கத்துக்க தேடாத மாரி தேவதை மாலை உன் பொண்டாட்டி வைக்கிறா போ.
வசந்தரா,
பேசாதா தேவடியா.
ஏய் ஏதோ பேசுற ஒண்ணுமே காது கேட்கல.
உனக்கு செவன் நான் பைத்தியம், எல்லாம் பைத்தியம். அதான் சிசிய.
நீ ஒரு முட்டாள்.
ஆமா எல்லாம் முட்டாள் தான்.
டேய், நீ முட்டாள, எல்லாரையும் முட்டாள்ன்றா.
நான் தான் முட்டாள், எனக்கு சிசி எல்லாம் முட்டாளா இது உள்ள.
ஏய் சும்மா இரு. வசந்தரா,
பேசாத பேசாத.
டேய், கணவன் மனைவிக்குள் கலந்து பேசுவதற்கு வெகு பிரச்சனையான வெகு வார்த்தைகள் எல்லாம் இருக்கு.
ஏன் நீ எங்கனா போய் கலங்க, ஆனா மேல மேல கலங்க, உள்ள போய் கலக்கு.
கலக்கிறதா என்னது?
ஆ இதோ சொல்லி கலக்குறேன்னு. எங்க அண்ணா அப்பப்போ போய் டீசெண்டா வெளியே போய் கலக்கிட்டு வந்தாரு இல்லையா? போவாரு கட்டிங் போட்டு.
முட்டாள், இது மது அல்ல, மாதோடு கலந்து பேசுவது, பாசத்தை காட்டுவது.
சரி கலங்க, எங்கனா ஒரு பக்கம் ஏன்னா பண்ணிக்கோ.
எங்கள் இருவருக்குள் ஆயிரம் இருக்கு, உனக்கு என்னடா விவரம்?
ஒரு 500 கூட போயினே இருக்கிறான்.
வாங்கி கசை கொடுக்கவில்லை இன்னும்.
யார் வாங்குறத திருப்பி கொடுப்பாங்க? இல்லைன்னா வாங்குறாங்க, அப்ப ஏன் கொடுக்குறீங்க?
வாடா
அறிவுன்றது இல்ல, இல்லைன்னா வாங்குறேன்.
முதல்ல பிடிக்காத, வாடா, பிடிக்காத,
முகத்துல ஏம்மா நீ திரும்பி பார்க்காத.
வாடா. வசந்தரா, என்னடா இது? நான் வந்தால் போதும், என் வார்த்தை கேட்டால் போதும், ஓடி வந்து அத்தான் அரவணைத்துக் கொள்வாள். பெறாமல் பெற்ற மகளை பற்றி பலவிதமான வார்த்தைகளை அள்ளி தெரிப்பாள். ஏனென்றால் சித்தி கொடுமை எல்லாம் இல்லாமல் என் மனைவி அவ்வளவு பாசமாக வைத்திருக்கிறாள் என் மகளை. இவளை பார்க்கின்ற நேரமெல்லாம்
அம்மா அம்மா நீ பேசாத, நான் கேறேன்.
என்னடா இது,
நான் என்ன மூஞ்ச பார்த்த பேசுறாங்க? என்ன சொன்ன?
முகத்தில் விழிக்காதுன்னு சொன்ன.
நான் முகத்திலே மூழ்கல போ.
அதுக்கு டேய் என்னது இது?
என்ன நீ ஏன் பாதி பேசுகிற?
முட்டாள் எல்லாம் என் மனைவி கட்டுப்பாட்டு உண்டாதான்டா.
ஆ ஆமா, என்னால தான் பொண்டாட்டி கேட்டு போடுறா. உன் பொண்டாட்டி சூத்துவாத்தே தெரியாது.
ஏய் வாது சூதி, சூட்சம் அறியாதவள், கள்ளம் கபடம் இல்லாதவள், கணவன் மீது அவள் பாசம் கொண்டவளடா.
ஒண்ணுமே தெரியாது. அவா வா.
இதை விட பெறாமல் இன்னும் இவளுக்கு திருமணம் முடிந்து 20 ஆண்டு முடிந்துவிட்டது, குழந்தையே இல்லை.
அவதான் கொட்டியாச்சியா. அவளை எங்க ஒரு குழந்தை போறக்கா என்ன
ஏய், எதற்காக தள்ளி வைக்கிறாள் தெரியுமா?
எதுக்கு தள்ளி வைக்கிறா?
எனக்கு இருந்த மூத்த மனைவி எனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது அல்லவா, பத்மாவதி.
ஆகையால ஆ
அந்த குழந்தை மீது அவளுக்கு பாசம்டா. அவளுக்கு பெறாமல் பெற்ற மகள் அல்லவா?
ஆ கலப்பு கிழங்கு அது.
கலர்கேணியா இதுவா?
ஆ ஆமா, தெரியாத உனக்கு?
ஏய், சந்தேகமா இருக்கிறது உன் மீது.
எம்மிதா எப்பா
எங்கு போனால் இதான் கூட செல்கிறாய்.
நானு போறெல்லாம் விட்டுருவா. சும்மா மேல மேல வர மட்டும் பிடிச்சி ஆள்
நான் கேட்டதை விஷயம் என்று சொல்லு.
ஐயா அப்படியா?
அவன் தான் பின்பதாக அலைந்து கொண்டிருக்கிறான்.
டீ வந்து வரியா?
போடா,
இல்ல பசின்னு சொன்னியா ஒரு கப்
எதுவும் தேவையில்லை, போடா.
பேசலாம் வருவ.
பேச்சுத்தெல்லாம் வரும், போடா.
நீ பேசு. ஏமா வந்தா பீசாத. ஆ
அவங்க பேசி கீச்சிட்டு வருவாங்கடா போடா.
வசந்தரா, வசந்தரா, என்னடா இவ்வளவு கோபமா இருக்கிறா? ஒரு பெண் கோவப்படக்கூடாது. என்ன வசந்தரா, என்னடி
பேசாதீங்க, பேசாதீங்க என்கிட்ட.
ராமாயண நாடகம்
ஏன் இவ்வளவு கோபமா என் மீது? வசந்தரா, நிலம் வாடும் போல் சேர்ந்திருக்க வேண்டும், மலரு மனமும் போல் வாழ்ந்திருக்க வேண்டும், நகமும் சதையும் போல் இணைந்திருக்க வேண்டும். உடலிலே ரத்தம் இல்லை என்றால் வாழ்வு கிடையாது, மூச்சு இல்லை என்றால் நடக்க முடியாது. இவையெல்லாம் சேர்ந்தால்தான் வாழ்வு. அதுபோல் உடன் நான் சேர்ந்திருப்பவன் நான். என்னை பார்த்திருக்க பேசாதே என்று மறுப்பு சொல்கிறாய். என்ன நடந்து விட்டது?
என்னங்க இங்க பாத்தீங்களா? முதல்ல நான் உங்ககிட்ட பேசணும்னா எனக்கு ஒரு சத்தியம் செய்யணும். ஆமாங்க,
நானு எந்த நேரத்திலும் எந்த ஜாமத்திலும் நான் பிரார்த்திப்பேன் உனக்காக.
எனக்காக.
எந்த நேரத்திலும் எந்த ஜாமத்திலும் நான் பிரார்த்திப்பேன் உனக்காக. எந்த கனவிலும்
காதலன் பொன் வீதி என்றால் காதலன் பண்பாதிதான்.
திருப்பாற்கடலில் மேடையில் நான் வீற்றிருந்தேன் உனக்காக. திருப்பேந்தடலில் பள்ளி மேடையில் நான் வீற்றிருந்தேன் உனக்காக. எந்த கனவினில் உன் நினைவுகள் நான் வாழ்கின்றேன் உனக்காக.
காதலன் பொன் வீதி என்றால் காதலன் பண்பாடினான். கையோடு ஒருத்தி வந்தான், நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான்.
விழி ஓரங்களில் சில நேரங்களில் நான் வீற்றிருப்பேன் உனக்காக. விழி ஓரங்களில் சில நேரங்களில் நான் வீற்றிருப்பேன் உனக்காக. எந்த கனவினில் உன் நினைவுகளில் நான் வாழுகின்றேன் உனக்காக.
<coughs>
என்னங்க
நாம் இருவரும் சேர்ந்திருப்பதை பார்த்தால் சிலருக்கு போராமையாகவே இருக்கிறது.
லைட்டா
என்ன இது முகவாட்டத்தோடு இருக்கின்றாய்? என்ன நடந்தது? நமது மகள் இங்கே சென்று விட்டாள்.
என்னங்க?
பாடசாலைக்கு போயிருக்கிறாளா?
ஆமாங்க, பாடசாலைக்கு போயிட்டு பெட்ரூம்ல பந்தனையில தூங்குறாங்க.
வந்து மகள், நான் போய் பார்த்து
தூங்குறாங்க.
வெளிநாட்டுக்கு சென்றேன். கப்பப்பணத்தை போய்தான் வசூல் செய்து வந்திருக்கிறேன். மகளை சென்று பார்க்க.
எழுப்பாதீங்க, இப்பதான் பாலை பழமும் கொடுத்து தூங்க வச்சிருக்கிற அவளை. என்னங்க அதெல்லாம் போகட்டும், உங்களை பார்த்தவுடன் என் மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி
என்னங்க ஒரு பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே,
பூ இல்ல, நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிற போதும் தன்னால.
ஒரு பூ எடுத்து, ஒரு பூ எடுத்து, ஒரு பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே, வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஆசை
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிற போது தன்னால. ஏ மச்சான் மச்சான் பூ மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா, வச்சதிலே என்னமோ உண்டாச்சு.
அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனை நித்தம கத்துக்கணும்.
அதுதான் சுகந்தான். அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனை நித்தம கத்துக்கணும்.
அதுதான் சுகந்தான் பழனி சந்தனந்தான்.
என் பழனி சந்தனந்தான் இந்தி வரி பெண்ணாட்டா என்னென்னவ என்னுந்தா கண்ணி உன்னா என் முந்தானையே இருக்கட்டுமா
சும்மா இரு
ஒரு அச்சாரத்தை கொடுக்கட்டுமா
கொஞ்சம் போரு,
என் மாமே வச்ச பத்து விரல் தொட்டதை பட்டதுந்தா
சுடுதா சுடுதா
ஆசையுடன்
வருதா வருதா. பத்து விரல் பட்டது தொட்டதுதான் சுடுதா சுடுதா. ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான் வருதா வருதா.
பத்து விரல் தொட்டதை பட்டதுந்தா ஆசையுடன் வெக்கமும் அச்சமுந்தா. என் பழனி சந்தனந்தா இந்தி வரி பெண்ணாட்டா என்னென்னவ என்னுந்தா என்னை கண்ணி உன்னாந்தா ரெண்டு கண்ணால் என்னை அழைக்கின்றது
உன்மேனிதான்
ஒரு அச்சாரத்தை கொடுக்கிறது ஏமா மேலத்தே தென்னங்கொலனோ.
நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிற போது தன்னால.
வசந்தரா, இப்படி சேர்ந்தே இருக்க வேண்டும், பிரிவே இருக்க கூடாது.
என்னங்க? அப்படியா? ஆமாங்க ஆமாங்க, சந்தோஷமா இருக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கியா? அது போட்டோம்.
என்னங்க இருந்தாலும் இந்த சந்தோஷமா இருக்கும் நேரத்திலே உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்க போறேங்க.
ஒன்றென்ன ஓராயிரம் கேள், எதை கேட்டாலும் தடைந்து தரும்.
அப்படியா?